ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் டேய் காலையில் 2 மணிக்காடா கடந்து வந்த பாதையை சொல்லுவீங்க, ஆத்தாடி ஆத்தா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்வதி வம்பிழுத்தாங்க சாண்ட்ராவை, கனியும் வந்து நைட்டு வம்பிழுத்து பார்த்தாங்க. பட் ஆனால் எதுவுமே நடக்கலை, ஸ்மூத்தாக போயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் இருக்கிறதுலே ஒர்ஸ்டான சீசன் அப்படிங்கிறதுல நைட்டு 2 மணிக்கு எவனாவது கடந்து வந்த பாதை பேசுவானா சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம டைமுக்கு யோசிச்சு பாருங்கள். அப்போ எப்படிப்பட்ட சீசனாக இது உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். இன்னொன்று 24/7 என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் ப்ரீஃபாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 Tamil இன்னைக்கு பயங்கரமான ஒரு எபிசோடாக இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா டாஸ்க்கை முடிச்சு விட்டாங்க. ஸோ கடுப்பாக இருக்கும். நீ பெஸ்ட் ஒஸ்ட்டு சொல்லி கண்டென்ட் அவ்வளோவா இருக்காது, சரியா? அதனால் கண்டென்ட் அப்பயாச்சும் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமையாச்சும் கடந்து அந்த பாதையை பேசியிருந்தால் நல்லாயிருக்கும். விடிய காலையில் 2 மணிக்கு எவனாவது பேசுவானா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். அதுக்கு முன்னாடி கனி வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க, சரியா? கடுப்பாக உட்காந்துருந்தாங்க. இப்போ திவ்யா கிட்ட பேசும்போது இந்த மாதிரி அவங்க வந்து என்ன தப்பு பப்பா சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி நான் வந்து அம்மா மேலே சத்தியமாக அவங்கள அப்படி சொல்ல, பாட்டு பாடல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே சரி அப்போ நீங்கள் வந்து அதை அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா சொல்ல, நீங்கள் பாயிண்ட்டை பேசுங்க, நான் அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி உடனே என்ன பண்ணுறாங்க, வினோத்தை கூப்பிட்டு போய் சாண்ட்ரா வர சார். வினோத் பயந்துக்கிட்டே போகிறாரு சாண்ட்ரா கிட்ட. ஐயோ இவர் என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. போயிட்டு சாண்ட்ரா கொஞ்சம் வரீங்களா அப்படின்றாரு. எதுக்கு அப்படின்றா. இல்லை இந்த மாதிரி உள்ள ஒரு மீட்டிங் இருக்குது. யாருக்கு மீட்டிங்? இல்லை எல்லா ஹவுஸ் மேட்ஸும் போடுறாங்க. அதாங்க எதை பற்றிங்க? இல்லைங்க உள்ளே வாங்க நான் பேசிக்கலாம். இல்லைங்க நீங்கள் என்ன, அதாவது உங்களை பற்றி தான் அங்கே வாங்குங்க அப்படின்னோடனே சரி இப்போ என்ன வரணுமா, நான் வரேன் இருங்க வாங்க. உள்ளே போய் உட்காந்துட்டாங்க. உட்காந்தோடனே கனி வந்து இங்கே பாருங்க, நான் அப்படிலாம் பேசவே இல்லைங்க, நான் எனக்கும் ஒரு குழந்தை இருக்குது, நான் அப்படி மீன் பண்ணலன்னொடனே சாரி கேட்கணும், எனக்கு முடியாது. ஏ என்னவா நீ முடியாது. இல்லை நீங்கள் பேசுனது என்ன பாட்டு பாடினீங்கன்னு தெரியுமா? நீங்கள் அந்த பாட்டு பாடினீங்க. என்ன பாட்டு? அந்த பாட்டு. இல்லை எப்படி ஆரம்பிக்க என்ன பாட்டு? அந்த பாட்டு. சரி அப்போ மன்னிப்பு கேட்க முடியுமா? முடியாது. இல்லைங்க நீங்கள் பாடினீங்க, நான் வந்து அவ்வளோ கேவலமானதுனா அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லைன்லேயே போட்டு அடிக்குது கனியை. கனி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க அடிக்க கனிக்கு வந்து கோவம் வருது, ஏறுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அப்படியே வம்பிழுக்கிறான் சாண்ட்ரா. ஓகே, அந்த மாதிரி நூல் விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நீங்கள் அந்த கேட்டதுக்கு சாரி கேட்கணுமோ அது உங்களுடைய தலையெழுத்து, அது நீங்கள் கேட்டால் கேட்டுக்கலாம். பட் நான் வந்து எம்மாடி ஆத்தாடிங்கிறது ஒன்றும் மீன் பண்ணி பாடல, அதை நீ புரிஞ்சுக்கோ. உனக்கு சாரி வேணுமா அப்படிங்கிறது சாண்ட்ரா. இல்லை இல்லை வேணாம் வேணாம், நான் வந்து சொல்கிறேன் உன்ட்ட அப்படின்றான். இல்லை உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு நான் கேட்குறேன் அப்படின்றான். இல்லை இல்லை இது வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே அங்கே முடிச்சிட்டாங்க. அப்புறம் எஃப்ஜே எல்லாம் வந்து கேட்டு, எப்பா விடுப்பா, அவள் தான் சாரி கேட்க மாட்டான்னு மக்கள் பார்த்துப்பாங்க, வாங்க எல்லாம் கலைவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போன விக்ரம் வந்து ஏற்றி விட்றான் கனியை. கனி சூப்பர் கனி, நம்ம வில்லனாவே தெரிஞ்சுட்டு போவோன்றேன், அதை பற்றி பிரச்சனை இல்லை, இவங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இல்லை லிவிங் ஏரியாவில் வச்சு இது போவோம் அப்படின்றான். டேய் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு நேரம் காலம் இல்லையாடா மயிராண்டிங்களா, காலைல 1 மணிக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. திங்கிறதே 1 மணிக்கு திங்கிறாங்க எல்லாம் உட்காந்து. இந்த சீசன் வந்து எவ்வளோ கேடுகட்ட சீசன் அப்படிங்கிறது இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கரெக்டாக. அந்த மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போது இது முடிஞ்ச பிறகு சேச்சி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கிட்ட நூல் விட்றாங்க. இந்த மாதிரி என்ன கமருதீன், இங்கே பாருங்க கமருதீன், நான் டென்ஷனாக இருக்கேன், பேசாமல் இருங்க, நீங்கள் ஒரு சாரி கூட கேட்க முடியாதுன்னா பேசாதீங்க அப்படின்ட்டான். முடிஞ்சு போச்சு. பாரும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேச மாட்டேன் அப்படின்ட்டுருச்சு. ஸோ சாண்ட்ரா அங்கிட்டு இங்கிட்டு சேச்சி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு போயிட்டு வந்துட்டு கடந்து வந்த பாதி சொல்ல போகிறேன்ருச்சு. அதுக்கடுத்து நம்ம காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல திவ்யாவுடையது. இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது திவ்யா வந்து ஏதோ போகிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி ஆதிரையை பார்த்து கத்தி, ஆதிரை வந்து கமருதீன் கிட்ட ஏறி, கமருதீன் வந்து திவ்யா கிட்ட ஏறி, திவ்யா திருப்பி கமருதீன் கிட்ட ஏறி, பார்வதி உள்ளே வந்து எல்லாம் அமுக்கி அது உட்காந்து address point address point address point அப்படின்னு சொல்லிட்டு ஏரியா ஃபுல்லாக கத்திட்டு இருக்காயா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எப்படா முடிப்பா அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் முடிக்கல. இவளை போய் ஒஸ்ட்டில் போடுவோம்னு சொல்லி பார்வதி முடிவு பண்ணி வச்சிருக்கு. ஒஸ்ட்டில் போட்டால் தானே நீ எல்லாம் வந்து தேருவ, உன்னெல்லாம் இறக்கப்பட்டு விட்டுருக்கேன் இறக்கப்பட்டு விட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து அவளை வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் ரெஜிஸ்டர் பண்ணுறான் அரோரா கிட்ட, அதுக்கிட்ட அங்கே ஒரு ஃபுட் இஷ்யூ வேறு இருந்துச்சு. ஃபுட் வைக்கும்போது மூஞ்ச காட்டுற மாதிரி பேசிட்டாலா திவ்யாவை, இதுக்கெல்லாம் நாங்கள் அட்ரஸ் பண்ண முடியும் உங்களை அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இல்லை வெளியே வராங்க ஒரு கட்டத்துக்கு மேலே, எல்லாம் வெறி கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஊர் ஒன்று விட்டுட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. கட் பண்ணோம்னா அமித் இருக்கார்ல, அவரும் விக்ரம் பேசும்போது விக்ரம் என்ன பண்ணிடுறான், இந்த மாதிரி அமித் வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஏன்னா டாஸ்கில் இப்போ இவங்க ஜெயிச்சிட்டாங்க, நான் ஜெயிச்சிருக்கணும்னு நினச்சேன், எங்கள் பிள்ளைங்க கூட இருக்கணும்ன்ட்டு. அப்படியா நீங்கள் வெளியே போயிருங்கன்ட்டான். உடனே இவர் வந்து என்ன நீ இப்படி பேசுகிற அப்படின்னோடனே, சும்மா ஃபன்னுக்கு பண்ணேன், டே ஒரு காமெடி பண்ணிட்டு ஃபன்னுக்கு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவன் கரெக்டாக ஏற்றி விட்றான். எல்லாம் எங்கெங்கே ஏற்றணுமோ சுபிக்ஸா நீங்கள் அள வச்சான் பாருங்க நேற்று, அதே மாதிரி கனியை வந்து ஏற்றி விட்றான். நீங்கள் சாண்ட்ரா பக்கம் கிழிச்சு விட்டீங்க, முகத்திரையை கிழிச்சிட்டீங்க, இது வெளியே தப்பாக போனாலும் நான் வில்லனாவே இருக்கேன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்றி விட்டு குண்டை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் நைட் அரோராவும் ஆதிரையும் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அரோரா வந்து ஆதிரையை சென்ஸ் பண்ணிட்டா, இங்கே பாரு நீ வந்ததுலேருந்து 2 வாரம் எஃப்ஜே கிட்ட போவே இல்லை, அப்புறம் சமாதானமா நீங்கள் ஒரு வட்டம் ஓவரா சமாதானம் ஆயிட்டீங்க, சரி மொத்தம் கிட்டம் கொடுத்தான், அதுக்கடுத்து என்ன ஒட்டுற திருப்பி எஃப்ஜே கூட நீ இருக்கிற மாதிரி தான் இருக்க, என்னம்மா அதிரை என்ன அப்படின்னு கேட்குறா. ஓ அப்படி தெரியுதா அப்படின்றான். அப்படின்னு அப்படிதான் தெரியுது. அப்போது நமக்கு அதை காட்டல, அந்த கருமத்தை தான் இது பண்ண போயிருக்கு திருப்பியும். இதுக்கு பேர ஒயில்டு கார்டு மயிர் கார்டுன்னு சொல்லி இவளை கூட்டு வந்துட்டாங்க. இதுக்கு பதிலாக ஒரு ப்ராப்பராக வந்து பிரவீன் ராஜாச்சும் கூட்டு வந்திருக்கலாம் உள்ள, அவனாச்சும் கேம் வந்து கொஞ்சம் மாற்றி விட்டுருப்பான் அப்படிங்கிறது தான். இந்த இளவு மூதேவிலாம் எதுக்கு கூட்டு வந்தாங்கன்னு தெரியல. திருப்பி வந்து அரோரா வந்து சொல்லிட்டா, இதெல்லாம் வெளியே தெரியுது கொஞ்சம் க்ளீனாக, கொஞ்சம் அவன்கிட்ட கம்மி பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி. சரியா, ஸோ இதெல்லாம் சரின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி சாண்ட்ரா அப்படி என்ன பாட்டு பாடினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே கனி மேலே, அது என்ன பாட்டுன்னு சொல்லி அமித் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு, என்ன பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க வந்து என்ன பாட்டுலாம் தெரியாது, அவங்க சொன்னாங்க எனக்கு வந்து கோவம் வருது அப்படின்ட்டாங்க. ஏம்மா என்ன பாட்டுமா? அதுதான் அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு கோவம் வருது. ஐயோ இவ வேற நம்ம பைத்தியம் முடிச்சிடும்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் வந்து கிளம்பிட்டார். நம்ம யோசிச்சு பார்க்குறோம், ரெண்டு பாட்டு பாடினாங்க குழந்தைங்க பாட்டு, உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சு, அது வந்து காணாமத்தை பார்த்து பாடினது. அவர் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தார், சரியா அழுதுட்டு கிடந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த இடத்துல ட்ரிகர் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு ஒரு இங்கிலீஷ் பாட்டு ஒன்று இருக்குல்ல, இந்த என்னமோ ஒரு பாட்டு வரும், அந்த மாதிரி ஒரு பாட்டு தான் பாடினாங்க. அதுவும் வந்து குழந்தைங்க பாட்டு தான். பட் சாண்ட்ராவுடைய குழந்தைய மீன் பண்ணி எங்கேயுமே பாடலை. அதுதான் அவன் சொல்லும் போது அமித்துக்கிட்ட சொல்லும் போது, எவ்வளோ ட்ரைனேஜாக இருக்கா, நான் எப்படி பேசுகிறா பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி இவெல்லாம் வந்து பயங்கரம் ஒரு லோவாக பேசுகிறா அப்படின்ற மாதிரி கனியை வந்து போட்டு அமித்துட்டு டாக்கி, அமித்து வந்து இதில் என்னங்க தப்பு இருக்குது, அந்த குழந்தைய பற்றி அவங்க பேசவே இல்லைங்க, இவங்களா ஏங்க அதை எடுத்து ட்ரிகர் பண்ணி சாவகரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அங்கே வந்து சொல்லிட்டார். போட்டு உடச்சிட்டாப்ல அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, அப்புறம் இவங்க கடந்து வந்த பாதை, பிரஜினோட இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, சாண்ட்ரா அதே தான். அவங்க அண்ணன் வந்து மார்ச்சலில் இறந்தது, அவங்க அம்மா இருக்கிறப்ப அவங்க அப்பாவுக்கு வந்து கேன்சர், அந்த ஒரு அவங்க ஃபேமிலி ஸ்ட்ரகிள்ஸு அதெல்லாம் வந்து சொல்லி நான் எப்படி வந்தேன், 10வது வயசுலேருந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்ற மாதிரி ஒரே அழுகை. சரியா? ஸோ எல்லோரும் பாதி பேர் தூங்கிட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. சரியா? 15 நிமிஷம் சொல்லிட்டு சங்கீத சுரங்கள் மாதிரி ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா இது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது மணி 2:20, இன்னும் நீங்கள் வந்து 3:20 கூட வாங்க, இந்த பொம்பளை இப்படி தான் பேசிகிட்டு இருப்பா அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இந்த மாதிரி இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பார்வதி நைட் ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கமருதீன் சொல்கிறான், அவங்க கூட பழகிறதுக்கு ஏன்னா கேமரா முன்னாடி நான் ரெஜிஸ்டர் பண்ணி உன்னை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன், என்ன வர வர ரொம்ப சரியில்லை அப்படின்னு மாதிரி சொல்கிறான். ஏய் அது சும்மா விளையாட்டு சொல்லி, விளையாட்டுக்கோ இதுக்கோ எதுக்கு நீ வந்து அதை சொல்லிட்டு இருக்க, அது வந்து ஒரு தப்பாக இருக்குல்ல, நான் கேமராக்காக தான் நான் பண்ணுறேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்குறான். இல்லை நான் அப்படிலாம் சொல்ல வரல, எனக்கு நிஜமாவே ஒன்று சொல்கிறேன் பார்வதி, தப்பாக நினச்சிக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டான். அப்போ இங்கே இருக்கிற வரைக்கும் அடுத்து ஃபேமிலி வீட்டில் வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் கமருதீன் பார்வதி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபேமிலியிலேருந்து வந்தாலும் நான் நிற்கிறேன் உனக்காக, என் ஃபேமிலி வந்தாலும் நீ நில்லு அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வரும்பொழுது ஓடி போய் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு போக போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் நேற்று லைவில் நிகழ்வுகள் நடந்தது. ஓகே, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.